நம்ம கௌதம வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருந்துட்டு இருக்காங்க நம்ம இலக்கியா. அதே மாதிரி இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதாவது எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கணும். அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட பர்த்டே அன்னைக்கு எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்க அதாவது அந்த அவங்கள பத்தின உண்மைகள் எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவோட சாம்ராஜ்யத்தையே அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான நேரமும் வரப்போகுது. அதே மாதிரி தாக்ஷாயினியை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம வெளியே எடுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிச்சுறாங்க. இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை எங்க கடத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மை மட்டும் தெரிய வந்தா போதும், எல்லாம் ஈஸியா முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்ததாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஹ், இந்த தாக்ஷாயினியை ஒரு பாட்டிலை எடுத்து உடைச்சு உன்னை கொன்றுவேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லலைனா அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது எஸ்எஸ்கேவுக்காக நான் உயிரையே கொடுக்கறதுக்கு கூட தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி தாக்ஷாயினி சொல்லிட்டு இருக்காங்க. நீ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்காக உயிரையே கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற, ஆனா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட உயிர் எடுக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ரேவதியை பத்தின உண்மைகளை அங்கேயே சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்ததா கார்த்திகை பத்தின ஒரு ரகசியங்களும் தெரிய வரப்போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு